நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ம்ம். வந்துட்டானா? எப்படிதான் கண்டுபிடிச்சு வரான்னு தெரியல. கரெக்டா நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்துடுறான். டேய் என்னடா? சாரி சாரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் வரல. சோனி எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் சோனியோட போய் ஜாயின் ஆகிக்குவேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம். ஐயோ, அவ என்ட்ரன்ஸ்ட நிப்பா, போடா. சரி, சாரி சாரி தங்கச்சி, தப்பா நினைச்சுக்காத, நான் தெரியாம தான் வந்தேன். சரிடா, இடத்த காலி பண்ணி இன்னும் என்ன பண்ற? சரிடா சரிடா, கிளம்புறேன். டேய் பேசிக்கிட்டு தான்டா இருக்க, இன்னும் போலடா நீ. இவனுக்கு இதே வேலையா போச்சு. எப்ப நல்லா பேசுறோமோ அப்போ வந்து கெடுத்துட்டு போயிடலாம். ஏய் சௌமி, ஏய் என் மேல என்னடி கோவம் உனக்கு? எதுக்கடி கோச்சுக்கிட்டு வந்த? பேசாதன்னு வேற சொன்ன.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
ஏய் என்னன்னு சொல்லு. என்ன சோனியை காணோம்? பிரதீப்ட கேட்டா அவன் என்ட்ரன்ஸ்ல தான் வெயிட் பண்றா போன்னு சொன்னான், இங்க காணும். சோனி, ஐயோ இவ தனியா எங்க போனன்னு தெரியலையே. என்ட்ரன்ஸ்ல தானே வெயிட் பண்றேன்னு சொன்னாலாம், எங்க போயிருப்பா? டேய் பிரதீப்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏய் மேடத்துக்கு கோவம் வந்தா என்னோட பேச மாட்டீங்களோ?
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி, நேத்து சொன்னியல்ல காலையில கல்யாணம் பண்ணிக்கலான்னு, கோயில்ல இருக்கோம், சாரி கட்டியிருக்க, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆஹா, ஆசையை பாரு, இதுக்கு தான் கோயிலுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு வந்தீங்களோ?
டேய் பிரதீப், இவன் நம்மள கொஞ்ச நேரம் கூட பேச விட மாட்டான் போல.
அதான் அந்த அண்ணன் கூப்பிடுறாங்களே, வாங்க போய் என்னன்னு பார்க்கலாம்.
அட நீ வேற, அவனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. டேய் பிரதீப், இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாடா. அட வர்றேன்டா இருடா, இவன் ஒருத்தன். சரி வா போலாம், என்னமோ கூப்பிட்டுட்டே இருக்கான், என்னன்னு போய் பார்க்கலாம்.
ம் வாங்க போகலாம்.
எங்க போயிருப்பா இவளை? யார் இப்ப தனியா வர சொன்னது? நான் வர்றதுக்குள்ள என்ன அவசரம் இவளுக்கு? டேய் சிவா, என்னடா ஆச்சு? இப்ப எதுக்குடா வாடா வாடான்னு கத்திக்கிட்டே இருக்க? டேய் சோனி காணும்டா.
என்ன சோனி காணுமா?
என்னடா சொல்ற? ஆமாண்டா, இப்பதான் நானும் வந்து பார்த்தேன். என்ட்ரன்ஸ்ல தானே நீ நிக்கிறான்னு சொன்ன, ஆனா இங்க வந்து பார்த்தா அவளை காணோம்.
ஐயோ போச்சு, எங்க அத்தை அவளை எங்கேயுமே விட மாட்டாங்க. எனக்காக தான் இன்னைக்கு அனுப்பி விட்டாங்க. இப்போ அவளை காணும்னு சொன்னா என்னை கொன்னே போடுவாங்க.
ஹே லூசு, பயப்படாதடி, கோயிலுக்கு தானே வந்திருக்கோம், இங்கதான் எங்கேயாச்சும் நிப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ வெயிட் பண்ணு.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதான் நான் சொல்றேன்ல, பயப்படாத, இங்கதான் எங்கேயாவது இருப்பா, நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன், நீ இங்கேயே வெயிட் பண்ணு, ஓகேவா?
சரிங்க.
டேய், நீ ஏன்டா இப்ப இப்படி இருக்கிற? அவ கோயில தாண்டா சுத்தி பாக்குறேன்னு சொன்னா இங்கதான் எங்கேயாவது நிப்பா, நம்ம கூட்டிட்டு வந்துடலாம். இல்லடா பிரதீப், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சோனிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா. டேய் பைத்தியமாடா நீ, நீயும் ஏன்டா அப்படி பேசுற? இல்ல பிரதீப், அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது. சரி, நீ சௌமியோட இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் சோனியை கூட்டிட்டு வரேன். பின்னாடி குளம் இருக்கு, அங்க எதுவும் பார்த்துட்டு இருக்காளான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன். இல்லடா, நானும் உன்னோட வரேன், எனக்கு அவளை பார்த்தாதான் நிம்மதியா இருக்கும். டேய் நான் சொல்றதை கேளுடா, நீ இவ பக்கத்துல இரு, நான் போய் அவளை பார்த்து கூட்டிட்டு வரேன். சரிடா, கொஞ்சம் போய் சீக்கிரம் பாருடா, பார்த்து அவளை கூட்டிட்டு வாடா. சரிடா, நீ பயப்படாத, நான் போறேன்.
ஹை, இந்த இடம்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. இவ்வளோ நாள் நம்ம இங்கே தான் இருந்திருக்கோம், இங்கெல்லாம் நம்ம வந்ததே இல்லைல்ல. ச்சே, செம்ம அழகா இருக்கு. கோவிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் சௌமி, சிவா, அண்ணா எல்லாரையும் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டிட்டு தான் கூட்டிகிட்டு போகணும். அழகா இருக்கு.
ஐயோ, இங்கேயும் சோனியை காணுமே, எங்க போயிருப்பா? என்ட்ரன்ஸ்ல தானே வெயிட் பண்றேன்னு சொன்னா. ஐயோ பாவம் சிவாவும் சௌமியும் சோனியை காணோம்னு ரொம்ப பயப்படுறாங்க. ஏதாவது கோயில்ல கிரௌடு இருந்தா சரி, இவளை காணோம் தேடி கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லலாம். இவ்வளவு எம்டியா இருக்க கோயில்ல எங்க போயிருப்பா இவ? கோவில் மரம் பக்கத்துல தான் இன்னும் போய் பார்க்கல. சரி, அங்க போய் பார்க்கலாம்.
தூரத்துல இருந்து பார்த்தா சின்னோண்டு செடி மாதிரி இருக்கு, பக்கத்துல வந்தா இவ்வளோ பெரிய மரமா இருக்கு. அழகா இருக்கு, அதுல பூவும் இருக்கிறது.
அப்பாடா, இப்பதான் உயிரே வருது. இவளை எங்கெல்லாம் தேடி அலைகிறேன், இவ இங்க வந்து நிக்கிறா. சோனி.
பிரதீப் அண்ணா, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டீங்களா? எங்க சௌமியும் சிவாவையும் காணோம்?
ஆமா, நீ என்ட்ரன்ஸ் பக்கத்துல தானே வெயிட் பண்றேன்னு சொன்ன, உன்னை யார் இங்க வர சொன்னது? பாவம் அங்க சௌமியும் சிவாவும் உன்னை காணும்னு தேடிட்டு இருக்காங்க.
என்னண்ணா சொல்றீங்க? என்ன காணோம் தேடிட்டு இருக்கீங்களா? நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், நான் கோவிலை சுத்தி பார்த்துட்டு வரேன்னு.
அட, நீ சுத்தி பார்த்துட்டு வந்து என்ட்ரன்ஸ் பக்கத்துல தானே வெயிட் பண்றேன்னு சொன்ன. சரி, நீ வந்திருப்பேன்னு உன்னை தேடி பார்த்தா அங்க காணோம். அதனால சௌமி அங்க பயந்து அழுதுட்டு இருக்கா.
ஐயோ, அழுதுட்டு இருக்காளா? சரி நான் வாங்க போலாம்.
சரி வா போலாம். சோனி எங்கடி போன?
ஐயோ, இவ ஏன் தான் இப்ப தனியா வந்தாலும்? வீட்டுக்கு போனோடனே அத்தை என்னதான் கேட்பாங்க, நான் அத்தைக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
அழாதம்மா சௌமி, சோனி வந்துருவா.
இல்லைண்ணா, சோனி எங்கேயுமே வெளியில போக மாட்டா. நேத்து நான் தான் போய் அத்தை கிட்ட கேட்டேன், நான் சோனியை கூட்டிட்டு போறேன்னு. அத்தை எனக்காகத்தான் அவளை விட்டாங்க, இல்லைன்னா அவளை யாரோடையும் விடவே மாட்டாங்க தெரியுமா?
சரிம்மா, அழாத, பயப்படாம இரு, நானும் போய் தேடி பார்த்துட்டு வரேன். என்னடா நீ மட்டும் வர்ற?
என்னங்க நீங்க மட்டும் வரீங்க, சோனியை காணுமா?
டேய் ஏன்டா இப்ப ரெண்டு பேரும் இவ்வளவு பயப்படுறீங்க? டேய் சீரியஸ்னஸ் புரியாம சொல்லாதடா. எங்கடா சோனி? டேய் என் பின்னால தான்டா வந்துட்டு இருந்தா. இந்தா வந்துட்டா பாருடா. ஏய் எங்கடி போன? உன்னை காணோம்னு எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? நான் வர்றதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? அதுக்குள்ளே ஏன் நீ வந்த? இனிமே என்னை விட்டுட்டு தனியா எங்கேயாவது போ, அப்புறம் இருக்கு உனக்கு. உன்னை யார் ஃபர்ஸ்ட் என்னை விட்டு தனியா வர சொன்னது?
இல்லைங்க, சும்மா சுத்தி பார்க்கலான்னு தான் வந்தேன்.
ஏன் என்ன அவசரம் உனக்கு? நான் வர்ற வரையும் வெயிட் பண்ண முடியாதா? உன்னை காணோம்னு எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? எனக்கு உயிரே இல்லை. ஐயோ சௌமி வேற வாயை பொழுது பாத்துக்கிட்டு இருக்கா, இவன் வேற ஓவரா ரியாக்ட் பண்றானே. டேய் சிவா. அப்புறம் என்ன பிரதீப், கொஞ்ச நேரத்துல எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்லாம போயிருச்சு. எனக்குன்னு இருக்கிறதே இவன் மட்டும்தான். இவனும் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? டேய் பிரதீப், சௌமியா பாத்துட்டு இருக்கா, எப்படி வாயை பொழந்து பாத்துட்டு இருக்கா பாரு, நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்க. ஐயோ சௌமி இருக்கிறதையே சுத்தமா மறந்துட்டேன்டா. ஐயோ ஏதாவது பேசி சமாளிடா, அவ இன்னும் அப்படியே தான்டா இருக்கா. அப்புறம் என்னடா பிரதீப், இவ பாட்டுக்கு எங்கிட்டாவது போயிட்டானா நம்ம தானே இவளை கூட்டிட்டு வந்தோம், அப்புறம் நம்மள தானே கேட்பாங்க எதா இருந்தாலும். சரிம்மா சௌமி, நீயும் பிரதீப்பும் கோயிலுக்குள்ள போங்க, நான் சோனியை கூட்டிட்டு வரேன்.
இல்லைண்ணா பரவாயில்ல, நானும் உங்களோடயே வர்றேன்.
இல்லம்மா நீ ரொம்ப பயந்து போயிருக்க, நானும் சோனியும் பின்னாடியே வர்றோம், நீ பிரதீப்போட போ.
இல்லைண்ணா பரவாயில்ல.
ஏய் அதான் அவன் சொல்றானே, அவன் சோனி சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வருவான், வா நம்ம கோயிலுக்குள்ள போலாம்.
ம் சரிங்க, நானும் ரொம்பவே பயந்துட்டேன். ஃபர்ஸ்ட் போய் சாமி கும்பிடுவோம், அப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஆமாண்டி அதை தான் நானும் சொல்றேன், வா நம்ம போலாம். ஏப்பா எவ்வளவு நேரம் பேச வேண்டியது இருக்கு? ஐயோ நீ இன்னும் அழுதுட்டு இருக்கியா? சாரிம்மா, உன்னை காணோன்னு கோபத்துல அடிச்சிட்டேன். ப்ளீஸ் சோனி அழாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கையெடுங்க,
சோனி
கையெடுங்கன்னு சொன்னேன்.
சாரிம்மா, உன்னை நான் வேணும்னு அடிக்கல, உன்னை காணுங்கிற ஒரு பதட்டத்துல தான் அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
அப்போ நீங்க இவ்வளவு நேரம் பேசுனது பதட்டத்தினால தான் பேசுனீங்களா?
ஆமா நீ எங்களோட தானே வந்த, உனக்கு ஏதாவதுன்னா நாங்க தானே பதில் சொல்லணும், அதனாலதான் ஒரு பதட்டத்துல தான் அடிச்சேன், திட்டுனேன் எல்லாமே, அதனாலதான்.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி தோணுது?
எப்படி தோணுது?
ஒன்றும் இல்லை, நான் நான் வேற ஏதோ நினச்சிட்டு இருந்தேன், அதான் ஏதோ சொல்லிட்டேன்.
சரி வா போலாம்.
திவு திவு திம் திம் தினம் தள்ளாடும் மனம் கண்ணில் காதல் வரம்.
தவ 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 சுகம் உன்னாலே இதம் நெஞ்சில் கூடும் மனம்.
ஏய் சோனி, ஃபர்ஸ்ட் அழுறதை நிறுத்து, வா போலாம். நான் உன்னை முதல்ல இருந்து வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ அப்படியே நின்னுட்டு இருக்க.
ஐயோ சாரிங்க, என்ன அறியாமலே அழுக வந்துட்டே இருந்துச்சு. சாரி.
சரி வா போலாம்.
இல்லை போங்க, உங்கள் பின்னாலே நான் வரேன்.
எம்மா தாயே, இதுக்கு மேல நான் தயாரில்லை உன்னை தேடுறதுக்கு. வா, நான் உன்னை கையோட கூட்டிட்டு போறேன்.
இல்லைங்க போங்க, உங்கள் பின்னாலேயே நான் வரேன்.
ஏய், என் மேல கோமா தானே நீ வரமாட்டேன்னு சொல்ற, அதான் நான் சாரி சொல்லிட்டேன்ல, வா போலாம்.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போங்க, உங்கள் பின்னாலேயே நான் வரேன்.
சரி, நான் செப்பல் விடுற இடத்துல நிக்கிறேன், நீ வா.
ம் சரிங்க. எனக்கு எப்போவுமே இப்படி தோணுதே கிடையாது, ஏன் இன்னைக்கு இப்படி தோணுது? அவங்க ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, இருந்தும் ஏன் இவங்க மேலே எனக்கு? ஐயோ சோனி அப்படியெல்லாம் யோசிக்காத. ஏய் சோனி, அவங்க மேலே நீ வச்சிருக்கிறது பாசம் தாண்டி, லவ் இல்லை, லூசு மாதிரி புரிஞ்சுக்காத. அவங்களும் இப்போ நீ காணாமல் போயிட்டு இருந்தா உன் மேலே உரிமை எடுத்து உன்னை அடிச்சாங்க, நீ பாட்டுக்கு எதையும் நினச்சிக்காம போ பைத்தியக்காரி. ஆமாம், அவங்க நம்ம ஃப்ரெண்டு மட்டும்தான்.
ஏய் சோனி, என்ன பண்ற இன்னும்? வா, அவங்க ரெண்டு பேரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ இதோ வந்துட்டேன்.
ஏய் சீக்கிரம் வா போலாம்.
ம் இதோ வந்துட்டேன் சிவா.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.